அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags from A S Magnets. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து January month offer போட்டிருந்தோம், அதோட ஃபைனல் வீடியோ தான் இது. January மந்த்லேயே வந்து எல்லா ஆஃபர்ஸும் முடிஞ்சிருச்சு. அப்போ எடுத்த ஆர்டர்ஸ் தான் இது. நம்ம வீடியோ வந்து லேட்டராக அப்லோட் பண்ணுறோம். பாருங்கள், இது எல்லாமே வந்து ஆஃபரில் வாங்கினது தான். எல்லா கஸ்டமரும் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக வந்து வாங்கியிருந்தாங்க. பாருங்கள், எல்லாமே குவாலிட்டியான ஒயர்ஸ் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த ஆஃபர்ஸ் போடையில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அது வரும், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸு. நம்ம வந்து மெட்டாலிக்கு, டிஸ்கோ எல்லா இதுலேயுமே எல்லா ஒயர்லேயுமே நம்ம வந்து ஆஃபர்ஸ் போட்டிருந்தோம். நிறைய நிறைய பல்க் ஆர்டர்ஸும் எடுத்து அவங்க யூஸ்ஃபுல்லாக வாங்கிக்கிட்டாங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், யூனிக்கான கலர்ஸ் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து ஆர்டர்ஸ் போயாச்சு, அவங்களுக்கும் ரீச்சும் ஆயிருச்சு. பாருங்கள், இந்த dark colour, magenta, light colour, baby pink colour எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்து ப்ளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம். அதுலேயும் பாருங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதுலேயும் இருக்கும். அதுலேயும் செக் பண்ணி விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. Thank you friends.